நீதிமொழிகள் அதிகாரம் 10. சாலமோனின் நீதிமொழிகள். ஞானமுள்ள பிள்ளைகள் தம் தந்தையை மகிழ்விக்கின்றனர். அறிவற்ற மக்களோ தம் தாய்க்கு துயரம் அளிப்பர். தீய வழியில் ஈட்டிய செல்வம் பயன் தராது. நேர்மையான நடத்தையோ சாவுக்கு தப்புவிக்கும். நல்லாரை ஆண்டவர் பசியால் வருந்த விடார். ஆனால் பொல்லார் விரும்புவதை அவர்களுக்கு கொடுக்க மாட்டார். வேலை செய்யாத கை வறுமையை வருவிக்கும். விடாமுயற்சியுடையோரின் கையோ செல்வத்தை உண்டாக்கும். கோடை காலத்தில் விளைச்சலை சேர்த்து வைப்போர் மதியுள்ளோர். அறுவடை காலத்தில் தூங்குவோர் இகழ்ச்சிக்குரியவர். நேர்மையாளர் மீது ஆசி பொழியும். பொல்லார் பேச்சிலோ கொடுமை மறைந்திருக்கும். நேர்மையாளரை பற்றிய நினைவு ஆசி விளைவிக்கும். பொல்லாரின் பெயரோ அழிவுறும். ஞானமுள்ளோர் அறிவுரைகளை மனமாற ஏற்பர். பிதற்ற மூடரோ வீழ்ச்சியுறுவர். நாணயமாக நடந்து கொள்வோர் இடையூறின்றி நடப்பர். கோணலான வழியை பின்பற்றுவோரோ வீழ்த்தப்படுவர். தீய நோக்குடன் கண்ணடிப்போர் தீங்கு விளைவிப்பர். பிதற்ற மூடரோ வீழ்ச்சியுறுவர். நல்லாரின் சொற்கள் வாழ்வளிக்கும் ஊற்றாகும். பொல்லாரின் பேச்சிலோ கொடுமை மறைந்திருக்கும். பகைமை சண்டைகளை எழுப்பிவிடும். தனக்கிழைத்த தீங்கு அனைத்தையும் அன்பு மன்னித்து மறக்கும். விவேகமுள்ளவரின் சொற்களில் ஞானம் காணப்படும். மதிகெட்டவர்களின் முதுகிற்கு பிரம்பே ஏற்றது. ஞானமுள்ளோர் அறிவை தம்மகத்தே வைத்திருப்பர். மூடர் வாய் திறந்தால் அழிவு அடுத்து வரும். செல்வரின் சொத்து அவருக்கு அரணாய் இருக்கும். ஏழையரின் வறுமை நிலை அவர்களை இன்னும் வறியோராக்கும். நேர்மையாளர் தம் வருமானத்தை வாழ்வதற்கு பயன்படுத்துகின்றனர். பொல்லாதவரோ தம் ஊதியத்தை தீய வழியில் செலவழிக்கின்றனர்.
நல்லுரையை ஏற்போர் மெய்வாழ்வுக்கான பாதையில் நடப்பர். கண்டிப்புரையை புறக்கணிப்போரோ தவறான வழியில் செல்வர். உள்ளத்தின் வெறுப்பை மறைப்போர் பொய்யர். வசைமொழி கூறுவோர் மடையர். மட்டுக்கு மிஞ்சின பேச்சு அளவற்ற தீமைகளை விளைவிக்கும். தம் நாவை அடக்குவோர் விவேகமுள்ளோர். நல்லாரின் சொற்கள் தூய வெள்ளிக்கு சமம். பொல்லாரின் எண்ணங்களோ பதருக்கு சமம். நல்லாரின் சொற்கள் பிறருக்கு உணவாகும். செருக்கு நிறைந்தோரின் மதிகேடு அவர்களை அழித்துவிடும். ஆண்டவரின் ஆசி செல்வம் அளிக்கும். அச்செல்வம் துன்பம் கலவாது அளிக்கப்படும் செல்வம். தீங்கிழைப்பது மதிகெட்டோருக்கு மகிழ்ச்சி தரும் விளையாட்டு. ஞானமே மெய்யறிவு உள்ளோருக்கு மகிழ்ச்சி தரும். பொல்லார் எதற்கு அஞ்சுவரோ அதுவே அவர்களுக்கு வரும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போர் எதை விரும்புகின்றனரோ அது அவர்களுக்கு கிடைக்கும். சுழல் காற்றுக்கு பின் பொல்லார் இராமற் போவர். கடவுளுக்கு அஞ்சி நடப்பவர்களோ என்றுமுள்ள அடித்தளம் போல நிற்பார்கள். பல்லுக்கு காடியும் கண்ணுக்கு புகையும் எப்படி இருக்குமோ அப்படியே சோம்பேறிகள் தங்களை தூது அனுப்பினோருக்கு இருப்பர். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஆயுளை நீடிக்கச் செய்யும். பொல்லாரின் ஆயுட்காலம் குறுகிவிடும். நல்லார் தாம் எதிர்பார்ப்பதை பெற்று மகிழ்வர். பொல்லார் எதிர்பார்ப்பதோ அவர்களுக்கு கிட்டாமற் போகும். ஆண்டவரின் வழி நல்லாருக்கு அரணாகும். தீமை செய்வோருக்கோ அது அழிவை தரும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை ஒருபோதும் அசைக்க இயலாது. பொல்லாரோ நாட்டில் குடியிருக்க மாட்டார். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் வாயினின்று ஞானம் பொங்கி வழியும். வஞ்சகம் பேசும் நா துண்டிக்கப்படும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் சொல்லில் இனிமை சொட்டும். பொல்லாரின் சொற்களிலோ வஞ்சகம் பொங்கி வழியும். ஆண்டவரின் அருள்வாக்கு.